பாண்டியர்கள் சிலை நிறுவ கோரிய கண்டன கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட செயலாளர் அண்ணன் மலைச்சாமி அவர்களே, இங்கே கண்டன உரை ஆற்றியிருக்கக்கூடிய தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் பீமா பாண்டியன் அவர்களே மற்றும் தோழமை கட்சியினர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய மாநில மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர் கிளை செயலாளர்களே, வெயில் நிறைய இருக்கிறதுனால எல்லாரும் பேரையும் சொன்னா டைம்ன்றதுக்காக இப்ப எல்லாரும் பேரையும் சொல்லலை. நான் இன்னைக்கு காலையில இங்கேருந்து கிளம்பும் போது என் தம்பி ஒருத்தர் போன் அடிச்சான், சென்னையில காலேஜ் படிக்கிறான் ஸ்ரீதர்னு. ஆனா நம்ம எதுக்குன்னு இந்த போராட்டத்தை எடுத்து நடத்துறோம்? முத கேள்வி, கல்லூரி படிக்கிற மாணவன்ட்டு இந்த கேள்வி. நான் சொன்னேன், மராட்டிய மாநிலத்துல வந்து சத்ரபதி சிவாஜின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து அவங்களோட வர்க்கத்தினர் மட்டும் கொண்டாடுறது இல்ல, மொத்த மராட்டிய மாநிலமே கொண்டாடுது. மராட்டிய மாநிலம் இருக்கிற மொத்த மொத்த இதுவுமே கொண்டாடுது, இந்தியாவே கொண்டாடுறாங்க. எங்க பார்த்தாலும் சிலை, எங்க பார்த்தாலும் இது. அது வேற ஒரு 3 நாள் வந்து அரசு விடுமுறையோட ஒரு நிகழ்வா நடத்துறாங்க. ஏன்பா அந்த மன்னரை நீ போய் கேட்க வேண்டியதானே, உன் சாதிக்காரன் மட்டும் கொண்டாட வேண்டியதானே, எதுக்கு நீ அடுத்த சாதிக்காரன் எல்லாம் கொண்டாடுறேன்னு. அப்ப அங்க வந்து அந்த ஒற்றுமை இருக்கு ஒரு மன்னருக்கு. இங்க தான் சொந்தங்களை அனைத்தையும் கொண்டு தன் கண் முன்னாடி இருக்கும் பொழுது தான் கட்டின எஞ்சி அந்த கோபுரங்கள் மட்டும் எஞ்சியாது இருக்கணும்ன்றதுக்காக தன் தலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த ஒரு மாமன்னர்கள். அப்படிப்பட்ட ஒரு மன்னர்களுக்காக ஒரு சமூகம் மட்டும் போராடக்கூடாது. உறவு கொண்டாடலாம், அகமுடையார் சமூகம் வந்து மாமன்னர்களை உறவு கொண்டாடலாம். ஆனா மொத்த தமிழ் சொந்தங்களுமே வந்து உரிமை கொண்டாடணும். மாமன்னர் மருதுபாண்டியர் தமிழர்கள் சொந்தமானவர்கள், தமிழர்களுக்காக இருக்கக்கூடியவர்கள்னு அப்படி சொன்னாதான் அந்த மன்னர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் யாரோ ஒரு மேடையில தெரியாம வரலாறு தெரியாம பேசிட்டு போற போல, 1000 வருஷம் பழமையான கோயில 200 250 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மருதுபாண்டியர்கள் எப்படி கட்டினாருன்னு சொன்னாங்கன்னு. அந்த கோயிலுடைய வரலாறுகள் ஆயிரம் ஆண்டுகள் காலம் உண்டானது. ஆனா அந்த கோயிலை புனரமைச்சு அந்த கோயிலுடைய இரட்டை கோபுரத்தை கட்டியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். நீ வரலாறு தெரியாம கோயிலுக்கு 1000 வருஷம் பழமையானது, அது எங்களுக்கும் தெரியும். ஆனா அந்த கோயிலை புனரமைச்சு அந்த கோயிலுடைய இரட்டை கோபுரங்கள் இன்னைக்கு வான் உயர்ந்து நிக்குதுன்னா அது யார் கட்டினது? மாமன்னர்கள் கட்டினது. அந்த கோயிலுக்காக தன் தலையை கொடுத்தது மாமன்னர்கள். அப்படிப்பட்ட மன்னர்கள் சுதந்திர போராட்டத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து தான் உயிரை விட தன் பல மண்ணும் தன் மக்கள் சேனா முக்கியம் சொல்லிட்டு போராடி தன் உயிரை கொடுத்த மன்னர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை வைக்கணும். சென்னையில கூட சிலை வச்சிருந்தாங்க. வரலாறு படைச்சவங்க பேர் சிறுசாகும், சிலை வச்சவங்க பேர் பெருசாகும். அது எதுக்கு? இப்ப மேல சிலை இருக்கு, வரலாறு படைச்ச மாமன்னர் மருதுபாண்டியர்னு சின்னோண்டு ஒரு எழுப்பு இருக்க சைஸ்ல பேரு, அது கீழே சிலை வைத்தவர் பெயர். அப்ப போராடினவங்களுக்கு வந்து மரியாதை இல்ல, சிலை வச்சவங்களுக்கு மரியாதைன்னா நாங்க ஊருக்குள்ள சிலை வச்சுதான் எங்க பேரை பெருசு பெருசா போட்டு நாங்களும் வளர்ந்து போயிருவோம்ல.
ஆக ஒரு மன்னர்களுக்கு மரியாதை கொடுக்கும் பொழுது அவங்களோட பெயரை பெருசா வச்சு அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவங்க Kalaiyarkovil மண்ணில் மருதுபாண்டியர்கள் சொன்னா சிவகங்கை மாவட்டத்துல Kalaiyarkovil தான். Kalaiyarkovil அந்த ரெட்டை கோபுரமும் அதுக்கு முன்னாடி இருக்க மருதுபாண்டியர்களுடைய அந்த இதுவும் தான். அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் முழு உருவச்சிலை, குதிரையுடன் கூடிய முழு உருவச்சிலை தெப்பக்குளத்துல மதுரையில எப்படி இருக்கோ அதே போல முக்கியமான ஒரு இடத்தில் மக்கள் கூடுகின்ற ஒரு முக்கியமான இடத்தில் அவர்கள் இருவருக்கும் சிலை வைக்க வேண்டும். அந்த சிலைக்கு அக்டோபர் 27 அவர்களுடைய குருபூஜை என்ற போது அரசு வந்து மரியாதை செலுத்த வேண்டும் என்பதனை தாய் தமிழர் கட்சியின் சார்பாக கோரிக்கையாக வைத்துக் கொண்டு எனக்கு இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் வாய்ப்பளித்த தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.